அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெற்றிலையின் மருத்துவ குணங்களை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிலை ஒரு மருத்துவ மூலிகையாகும். வெற்றிலை பசியை தூண்டக்கூடியது. கோழை இலக, வயிற்று கோளாறுகள் நீங்க, அஜீரணத்தை போக்க வெற்றிலையை பயன்படுத்தலாம். பொதுவாக இருமல், சளி, ஆஸ்துமா, மூச்சுக்குழல் அலர்ஜி, வாத நோய், நுரையீரல் மற்றும் அல்சர் போன்ற நோய்களை போக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்டது வெற்றிலை. வெற்றிலையுடன் பாக்கு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பல்வேறுபட்ட நோய்கள் நீங்கும். வெற்றிலை ஒரு சக்தி வாய்ந்த கிருமி நாசினியாகவும் செயல்படுகிறது. அது நமது மூட்டு வலியை சுலபமாக குறைத்து விடுகிறது. வெற்றிலையை சாறாக அரைத்து வலி இருக்கும் மூட்டு பகுதியில் தினமும் தடவி வந்தால் ஒரு சில நாட்களிலேயே கவனிக்கத்தக்க மாற்றம் நிகழும். இதில் எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாததால் அனைவரும் தாராளமாக பயன்படுத்தலாம். வெற்றிலையில் இயற்கையாக உள்ள வேதிப்பொருள்கள் பெருங்குடல் காற்று நீக்கியாக செயல்படுகிறது. தேவையற்ற ஏப்பம் போன்றவற்றை சரி செய்கிறது. இரைப்பையில் உள்ள உடலில் வலிகளை நீக்க உதவுகிறது. மேலும் உணவில் உள்ள முக்கியமான உயிர் சத்துக்கள், மினரல்களை விரைவாக நம் உடலுக்கு தரும் குணம் உள்ளது. வெற்றிலை மிகவும் நன்மை விளைவிக்கும். வெற்றிலை வயதானவர்கள் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு பொழுது போகாமல் வாயில் போட்டு மென்று தின்பது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம் முன்னோர்கள் எதையுமே காரணமில்லாமல் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. பொதுவாக வெற்றிலையை நல்ல சாப்பாட்டுக்கு பின் நாம் உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம். நாம் அனைவரும் அறிந்தது என்னவென்றால் வெற்றிலையை போட்டால் வாய் மணக்கும். நல்ல மதிய உணவுக்கு பின் வெற்றிலை பரிமாறுவதை பாரம்பரியமாக கொண்டுள்ளோம். நாம் அனைவரும் நினைத்தது என்னவென்றால் வெற்றிலையை புத்துணர்ச்சிக்காக மட்டுமே உபயோகம் செய்யப்படுகிறது என்று. ஆனால் அதையும் மீறி பல நம்ப முடியாத நல்ல விஷயங்கள் வெற்றிலையில் உள்ளது என்பதை நாம் பலரும் அறியவில்லை. முன்காலத்தில் கோவில் பூஜைகள் முதல் மருந்துகள் வரை வெற்றிலையை பல விதமாக உபயோகித்து வந்துள்ளோம். வெற்றிலை அடிபட்ட உடல் காயத்திற்கு சிறந்த மருந்தாக விளங்குகிறது. காயம் விரைவாக குணமடைய வெற்றிலை பெரிதும் உதவுகிறது. வெற்றிலையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளதால் வழக்கத்தை விட அதிகமாக காயம் குறைய உதவுகிறது. தினமும் வெற்றிலை சாப்பிடுவதால் வெளியில் உள்ள புண்களும் மற்றும் வயிற்று புண்களும் ஆற உதவுகிறது. வெற்றிலையில் ஆன்டி பாக்டீரியா நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து சுவாச புத்துணர்ச்சி பெற பெரிதும் உதவுகிறது. மேலும் உடலில் உள்ள பிஹெச் அளவை சரி செய்கிறது. இதனால் நம் புத்துணர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் உடலுக்கும் நல்லது. வெற்றிலையில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளதால் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது மெட்டபாலிசத்தின் அளவை அதிகரித்து கொழுப்புச்சத்தை குறைக்க உதவுகிறது. இதனால் வெற்றிலையை தினமும் உண்டு வந்தால் உடல் எடை சீராக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் செரிமானத்தை சீர் செய்வதால் தேவையற்ற உணவுகள் வயிற்றில் தங்குவதை தவிர்க்கலாம். சிறிது சாப்பிட்டு முடிந்த பின்பு வெற்றிலை போடுவதால் வயிறு நிறைந்தது போன்ற ஒரு உணர்வை உண்டு பண்ணும். மேலும் ஆரோக்கியமாக இருக்கலாம். வெற்றிலையில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் வேதிப்பொருளானது தொண்டையில் உண்டாகும் புண்களை சரி செய்து தொண்டை வலியிலிருந்து நிவாரணம் தருகிறது. தினமும் மூன்று முறை வெற்றிலையை அரைத்து அதன் சாறை விழுங்கும் பொழுது தொண்டையில் உள்ள புண்கள் விரைவாக குணமாகி நிவாரணம் கிடைக்கிறது. வெற்றிலையில் இயற்கையாக உள்ள வேதிப்பொருள்கள் மூச்சு முட்டல் போன்ற சுவாச கோளாறுகளை சரி செய்கிறது. மேலும் குளிர்காலத்தில் ஏற்படும் ஜலதோஷம், இருமல் போன்றவற்றிற்கு பெருமளவில் உதவி செய்கிறது. ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கும் வெற்றிலையை பயன்படுத்துகிறார்கள். வெற்றிலையில் சிறிது கடுகு எண்ணெய் தடவி சூடு செய்து அதை நெஞ்சில் வைத்தால் சளி, இருமல் போன்றவை குறையும். மேலும் சிறு வெற்றிலைகளை தண்ணீரில் போட்டு அதனுடன் சீரகம், லவங்கப்பட்டை ஆகியவை சேர்த்து சூடு செய்து தினமும் ஒன்று முதல் இரண்டு நேரங்களில் குடித்து வந்தால் சுவாச கோளாறுகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஜீரண உறுப்புகள் சரியாக வேலை செய்ய வெற்றிலை துணை புரிகிறது. இது தவிர பற்களுக்கு தேவையான கால்சியம், இரும்புச்சத்து ஆகியவையும் இதில் அடங்கியிருக்கிறது. வயிற்றில் உள்ள விஷக்கிருமிகளை கொல்லும் தன்மை இதில் அடங்கியுள்ளது. இதில் பல நன்மைகளும் உள்ளன. அதிலும் வெற்றிலையை கொதிக்க வைத்த தண்ணீரில் பல நன்மைகள் நிறைய உள்ளன. தற்போது அவை என்னென்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வெற்றிலையை நன்கு அரைத்து அதனுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து முடியின் வேர்களில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்த பின் தலைக்கு குளித்து வாருங்கள். இவ்வாறு தொடர்ச்சியாக செய்ய தலைமுடி உதிர்வு பிரச்சனையிலிருந்து கட்டுப்படுத்தலாம். வாய் துர்நாற்ற பிரச்சனைக்கு வெற்றிலையை நன்கு கொதிக்க வைத்த நீரால் வாயை கொப்பளித்து வாருங்கள். அதோடு சாப்பிட்டவுடன் வெறும் வெற்றிலையை மென்று விழுங்குங்கள். இதனால் பற்களில் உள்ள உணவு துகள்கள், பாக்டீரியங்களால் வரும் துர்நாற்றம், பல் சொத்தை போன்ற பிரச்சனைகள் இருக்காது. முகத்தில் பருக்கள் இருந்தால் வெற்றிலையை அரைத்து அதை பருக்கள் உள்ள இடத்தில் தடவி வாருங்கள். அதிலும் வெற்றிலையை கொதிக்க வைத்த நீரால் முகத்தை கழுவி வந்தால் பருக்கள் அகலும். தோல் அரிப்பு, சொறி, ஒவ்வாமை இருப்பவர்கள் வெற்றிலையை கொதிக்க வைத்த நீரை குளிக்கும் தண்ணீரில் கலந்து தினமும் குளித்து வாருங்கள். அதோடு அரிப்பு உள்ள இடங்களிலும் அரைத்து தடவி வாருங்கள். இதன் சுழற்சி எதிர்ப்பு பண்புகள் அரிப்பு ஒவ்வாமையை போக்க உதவும். உடல் துர்நாற்றத்தால் மிகவும் சிரமப்படுகிறீர்கள் எனில் வெற்றிலை அதற்கு உதவலாம். வெற்றிலை எண்ணெய் அல்லது வெற்றிலை சாற்றை குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வாருங்கள். அதோடு வெற்றிலை நீரை குடித்து வந்தாலும் உடலில் நச்சுத்தன்மை நீங்கும், துர்நாற்றமும் இருக்காது. வெற்றிலை நீரை கொதிக்க வைத்த தண்ணீரில் இத்தனை நன்மைகள் இருக்கும் போது கட்டாயம் இதை பயன்படுத்துவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.